நேற்று மகாபலிபுரம் மீட்டிங்கில் என்ன ramadoss பேசுகிறது, தம்பின்னு அதாவது முதலமைச்சர் ஐஸ் வச்சு பேசியிருக்காரு. அவன் என்ன கதை ஏற்கனவே தளபதி சொல்லிட்டாரு அவர். அதாவது எங்கள் கூட்டணியில் எந்த பிளவும் கிடையாது, எங்களுக்கு இடமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
தொடர்ந்து dmk கூட்டணியிலே இருக்கட்டும். இந்த வாட்டி dmk கூட்டணியிலேருந்து அவங்க தொடர்ந்து dmk செயல்பட்டு அதிமுக போட்டி போட்டு இந்த வாட்டி வெற்றி படுறாங்கன்னு பார்த்துடலாம்.
ஏன்னா பாமகங்கிறது வந்து முன்னாடி தானே பவராக இருந்தது, இப்பெல்லாம் பாமகலாம் வேலை இல்லை.
இல்லை, stalin வந்து இதில் தெளிவாக இருக்கார். பாமக வந்து ஒவ்வொரு தேர்தலையும் கூட்டணி மாறி மாறி போய்கிட்டே இருக்காங்க. ஆனால் thiruma வந்து ஒரு ஸ்டாண்டர்டான பொசிஷனில் இருக்கார். அதனால் பாமக நம்புறதை விட அவர் வந்து திருமாவை நம்புவார்னு நான் நினைக்கிறேன்.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் பாரதிய ஜனதா கட்சி ஆகிய கட்சிகளுடன் நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று tol thirumavalavan அவர்கள் திட்டவட்டமாக சொல்லியிருக்கிறார்கள். இதை குறித்து மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதனை கேட்போம் வாருங்கள்.
இல்லை, அது அவர் ஏற்கனவே தெளிவாக சொல்லிட்டாரு. பிஜேபியோடையும் பாமகவோடையும் கூட்டணி வைக்க மாட்டோம்னு தெளிவாக சொல்லிட்டாரு. அந்த ஸ்டாண்டில் அவர் ஸ்டெடியாக தான் இருக்கார். அது ஒன்றும் பெருசாக எனக்கு வித்தியாசமாக தெரியல.
பிஜேபியையும் பாமகவையும் ஒரே மாதிரி தான் அவர் பார்க்குறாருன்னு எடுத்துக்கலாமா?
ஆமாம், ஒரு கட்சி மதவாதத்தை பேசுது, இன்னொரு கட்சி சாதியவாதத்தை பேசுது.
ம்
அதனால் அவர் ரெண்டுக்கும் எதிராக நிற்கிறாரு.
ம்
அவர் இடது பக்கம் இருந்து நின்று பார்க்குறாரு.
ம்
மற்ற பாமகவும் பாஜகவும் வலது பக்கம் இருக்கிறதா அவர் நினைக்கிறாரு.
ம் ம் ம்
வலதும் இடதும் எப்படி ஒன்றாகாதுல்ல. அதனால் அவர் ஸ்டாண்டு கரெக்டாக தான் இருக்கார்.
இல்லை, பாமக பொறுத்தளவில் திமுக கூட போனால் அது நமக்கு வலு சேர்க்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்து ஓடிட்டு இருந்தது சமீப நாட்களில். இதுக்கு எதிர்வினையாக வந்து இந்த கூட்டணிக்குள்ளால பாமக வரக்கூடாதுங்கிறதுக்கான ஒரு தடுப்பாக இந்த ஸ்டேட்மெண்ட்டை நம்ம பார்க்கலாம்.
இல்லை, stalin வந்து இதில் தெளிவாக இருக்கார்.
ம்
என்னதான் அவர் ஏற்கனவே ஒரு வலுவான கூட்டணி இருக்கார்.
ம்
பாமக வந்து ஒவ்வொரு தேர்தலையும் கூட்டணி மாறி மாறி போய்கிட்டே இருக்காங்க.
ம்
ஆனால் thiruma வந்து ஒரு ஸ்டாண்டர்டான பொசிஷனில் இருக்கார்.
ம்
அதனால் பாமக நம்புறதை விட அவர் வந்து திருமாவை நம்புவார்னு நான் நினைக்கிறேன்.
ஆ சரி, நன்றி.
பாமக வரணும்னு நினச்சாலும் அவர் வந்து அதை பெருசாக எடுத்துக்க மாட்டார். ஏன்னா ஆல்ரெடி அவங்க thiruma வந்து அவருக்கு நம்பிக்கை கொடுத்துட்டு இருக்கார். அதனால் அதை வந்து கரெக்டாக stalin கொண்டு போவார்.
ஸ்டேட்மெண்ட் சரியான ஸ்டேட்மெண்ட் தான்.
கரெக்டான ஸ்டேட்மெண்ட் தான்.
நேற்று மகாபலிபுரம் மீட்டிங்கில் என்ன ramadoss பேசுகிறது, தம்பின்னு அதாவது முதலமைச்சர் ஐஸ் வச்சு பேசியிருக்காரு. அவன் என்ன கதை ஏற்கனவே தளபதி சொல்லிட்டாரு அவர். அதாவது எங்கள் கூட்டணியில் எந்த பிளவும் கிடையாது, எங்களுக்கு இடமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இப்போ பாமக உள்ள வர்றதுக்கான முயற்சி அதை பார்க்கணும்.
அவங்க எடுக்கிறாங்க. அங்கே கூட்டணி நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கிறப்ப அதை எப்படி கொடுக்க முடியும் அவங்களுக்கு? இன்றைக்கி புதுசாக கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்கிறப்ப அவங்களும் கூட்டம் இருக்கிற கூட்டணிக்கு பிரச்சனையாக போகும்.
ம் ம்
அதனால எங்களுக்கு பிரச்சனை தான். எங்களுக்கு ஸ்ட்ராங்கான கூட்டணி இருக்கிற வரைக்கும் அந்த வள கூட்டணியை நாங்கள் உடைக்க விரும்பலைங்க நாங்கள். ஆமாம், அதுக்கு மேலே அவங்க வரனா அவங்களுக்கு தனியாக இடம் இருக்குது, அவங்களும் ஒதுங்கிட்டோங்க.
thirumavalavan சொல்லக்கூடிய இதில் பார்த்தீங்கன்னா பிஜேபியையும் பாமகவையும் ஒரே தட்டில் வச்சு தான் பார்க்குறாரா? ஒரே மாதிரியான கட்சிகள்னு தான் பார்க்குறாரா?
ஏங்க, bjp கட்சி வந்து இந்தியா லெவலில் இருக்கிற கட்சி வந்து இங்கே அன்புமணி வந்து இங்கே மட்டும்தான், அதுவும் பொதுவான குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும்தான் அவர் ஓட்டு, சதவீத ஓட்டு வந்து குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும்தான்.
அப்படியா? ம். ம். ம்.
அதெல்லாம் அவர் எது சொல்வது வந்து எடுபடாது. அவர் பேசுகிறது பேசினாலும் அவங்க கொள்கை கூட அவங்க மாவட்டம் மட்டும்தான் எடுபடும்.
ம். ம்.
தமிழ்நாடு லெவலில் ஃபுல்லாக இருந்தால் அவங்க சொல்கிறது கேட்கலாம், அந்த அளவு இல்லை.
ம்.
அதனால் அவங்க சொல்கிறது எடுபடாது.
Thirumavalavan ஒரே ஸ்டெடி கிடையாது எந்த நேரமும்.
ம்.
அவர் ஏடிஎம்கேல போய் அலைன்ஸ் இருந்தால் தான் ஏதோ ஒன்று, இல்லை dmkல போய் சேர்ந்துன்னு ஏதோ ஒன்று.
ம்.
அவர் தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு செல்வாக்கையும் அவர் பயன்படுத்த முடியாது.
ம்.
அவருடைய ஓட்டு அவருக்கு விழுவதே டவுட்டு.
தொடர்ந்து அவங்க dmk கூட்டணியில வலுவாக இருந்துட்டு இருக்காங்க.
தொடர்ந்து dmk கூட்டணியிலே இருக்கட்டும். இந்த வாட்டி dmk கூட்டணியிலேருந்து அவங்க தொடர்ந்து dmkவோட செயல்பட்டு அதிமுக போட்டி போட்டு இந்த வாட்டி வெற்றி படுறாருன்னு பார்த்துடலாம். அண்ணா திமுக தனிப்பட்ட முறையில் நின்னாவே இந்த வாட்டி ஐயா எடப்பாடியார் அமோக வெற்றி பெறுவார்.
இருக்கிறவங்க
அதனால நாங்களாக தேடி போய் யாரையும் வாங்கன்னு அலைன்ஸுக்கு கூப்பிட மாட்டோம்.
ம்.
எங்கள் கூட வரவங்களை யாரும் வர வேணாம்னு சொல்ல மாட்டோம். எத்தனை பேர் வந்தாலும் எங்கள் கூட ஐயா வரவேற்க ரெடியாக இருக்கார். நாங்களாக போய் தேடி போய் வாங்க எங்கள் கூட அலைன்ஸ் இருங்க அப்படின்றதெல்லாம் சொல்ல மாட்டோம். தனிப்பட்ட முறையில் ஆட்சி அமைக்கிறது உறுதி ஐயா எடப்பாடியார் தலைமையில்.
மத்திய அரசு
அவங்களுக்குள்ளேயே இருக்க நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அவங்களுக்குள்ளே நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அப்பா பிள்ளைக்குள்ளே நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இந்த பிரச்சனைகள்லாம் தீர்த்து வரட்டும். அதுக்கப்புறமா இந்த கூட்டணி பற்றி பேசலாம்.
இதுக்கு முன்னாடி எல்லாம் கூட்டணி வச்சிருந்தாருல்ல, இப்போதானே வைக்க மாட்டேன் வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காரு.
கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இப்போ அப்படி வச்சிருந்தா அவருக்கு சீட்டு கிடைக்காது. அதனால அவர் dmkக்கு ஆதரவாக இருந்துக்கிட்டு இவனை சுற்றிக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப
இல்ல, பாமக பொறுத்தளவுல நம்ம ஜாதி விஷயங்களை கடந்து நம்ம சேர்ந்து நிற்போம் அப்படின்னு சொல்லி இதுக்கு முன்னால முயற்சி பண்ணாங்க.
ஜாதியின் அடிப்படையில் தாங்க அவங்க இருக்காங்க. முன்னாடி பண்ணாங்க, ஆனால் இப்போ அது முடியாது.
ம்.
இப்போ ஏன்னா பாமகங்கிறது அது முன்னாடி தானே பவராக இருந்தது.
ம்.
இப்போல்லாம் பாமகலாம் வேலை இல்லை.
ம். ம்.
அவங்க கட்சி வந்து கூட்டணி வந்து ஜாதி கட்சி ஆகிப்போச்சு.
ம்.
ஜாதிக்காக பார்க்குறது. இவங்கெல்லாம் நம்மளாம் எல்லாம் ஜாதி இல்லாத ஒரு அரசியல் வேணும்னா எல்லாரும் ஒத்துமையாக சேர்ந்துக்கிட்டு எதிர்த்தாதான் இருக்க முடியுமே தவிர மற்றபடி ஒன்றும் இல்லை. திருமலாவன்லாம் விட்டுருங்க அவரை. நம்ம இவர் தினகரன் குரூப்பை மட்டும் பேசுவோம். இவர் நின்று மாதிரி எல்லாத்தையும் கூட்டணி சேர்த்தானே ஜெயிக்கலாம்.
திருமாவளவன் இப்படி சொல்றத பாத்தீங்கன்னா bjpயும் பாமகவையும் ஒரே தட்டுல வச்சுதான் அவர் பாக்குறாரா திருமாவளவன்?
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஒரே தட்டில் தான், ஒரே ரெண்டு பேரையும் ஒரே மாதிரி தான் வச்சு பார்க்குறாரு.
ம். இந்த bjp பொதுவாக வந்து ஜாதி அரசியல், மத அரசியலை அடிப்படையா வச்சு இது பண்றாங்க.
மத அரசியல் தான் அது. bjp மத அரசியல் தான் முக்கியம்.
இப்ப இவங்களையும் அப்படி பாக்குறாங்கன்னா நீங்க பாமக கட்சி எப்படி பாக்குறீங்க?
பாமக கட்சியை தானுங்க ஜாதி அடிப்படையில் உங்களுக்கே தெரியாதா? போய் பாருங்க, ஈஸியாக இல்லை போய் பாருங்க. நான் தான் அன்னைக்கு போயிட்டு வந்தேன். அரசியல் ஜாதி தான். இனமே ஒன்றுவா, நம்ம இனமே ஒன்றுவா. இனம்னா என்ன? உன் ஜாதி ஆளுகளை மட்டும்தான் நீ நீ ஜாதியை வச்சு சம்பாதிக்க நீ பார்க்குற, அது இங்கே வேலைக்கெல்லாம் ஆகாது.
எல்லாம் தெளிவாக முன்னாடி தான் மக்கள் முட்டாளாக இருந்தாங்க, இப்பெல்லாம் தெளிவாக இருக்காங்க. காசு கொடுத்தா ஓட்டு போடுற காலம்லாம் இருக்குது.
ம்.
ஆனால் அந்த காசு கொடுத்தவன் நல்லவனா கெட்டவனாலும் போட்டு அங்கே மாற்றி போடுறாங்க. நீ காசு கொடுத்தா எனக்கு ஓட்டு போடான்னு நீங்கள் நினைக்காதீங்க. இப்பெல்லாம் வாக்காளருக்குலாம் தெளிவாக இருக்காங்க. காசையும் வாங்கிக்கிறான், அதில் நல்லது செய்யறவன் கூட அவனுக்கு தான் ஓட்டு போடுறான். புரியுதுங்களா?
காசு வாங்கிட்டு
முன்ன மாதிரிலாம் முட்டாள்லாம் இங்கே யாரும் கிடையாது.
சரி சரி.
2 இடத்துலையும் காசு வாங்கிக்குவான், 5 இடத்துலையும் 5 இடத்துலையும் காசு வாங்கிக்குவான். அதில் செய்கிறவன் எவனோ அவன் அந்த பூத்தில் போய் குத்துறான் பாருங்க. அப்போ தான் அவனுக்கு அவன் மனசுக்கு என்ன தோணுதோ அது. இங்கே நான் உனக்கு போடுறேன், எனக்கு போடுறேன், உனக்கு போட்டேன், உனக்கு போட்டேன், அவனுக்கு தெரியும் அவன் யாருக்கு போடணும். அதனால் காசுக்காகலாம் இங்கே எல்லாம் வேலை கிடையாது. சொல்லிக்கிட்டு தெரியும் காசு வாங்கி ஓட்டு போட்டான், காசு வாங்கி ஓட்டு போட்டான். அவன்கிட்ட காசு இருக்குது கொடுக்குறேன், அவன்கிட்ட காசு இருந்தால் நீ கொடு, உன்கிட்ட இல்லை நீ கேட்குற, அதெல்லாம் சரியாக வராது.
ஆனா பாமக தமிழ்நாட்டினுடைய நன்மைகளை வந்து வலிமையா வந்து பேசிட்டு இருக்காங்க.
என்னென்ன பேசுகிறாங்க அரசியல் அப்போ பேசுவார், மற்ற நேரம்லாம் எங்கே போகிறார்? அவங்க அப்பா மகனுக்குள்ளே தான் ஒத்துமை இல்லையே. நீ இளைஞரணி செயலாளர் நீ இருக்கிற, நீ இளைஞரணியே கிடையாது, நீ போயாடா வேற ஆளை வச்சு போட்டுக்கிறேன்னு சொல்லி மேடையிலே சண்டை போட்டாள். அது பார்த்தீங்களா இல்லையா?
ஆமா.
அது பார்த்தீங்களா? அவங்களுக்குள்ளே ஒத்துமை இல்லை. அவங்க என்னத்தை வலிமையை போட்டு இருக்கிறா, அதெல்லாம் ஒரு கட்சினா சும்மானே சீட்டுக்கா எல்லாம் ஒன்று சேர்ந்துக்கிட்டு இருக்கிறதுன்னு. இதில் என்ன ஆளாளுக்கு ஒரு கட்சி. இப்போ நான் கூட ஒரு கட்சி ஆரம்பிக்கலாம். பணம் இருந்துச்சுன்னா எனக்கு 5 கோடி, எனக்கு எட்ட ஒரு 50 கோடி ரூபாய் நான் ஒரு கட்சி ஆரம்பிப்பேன். கட்சி ஆரம்பிக்கிறது பெரிய கிடையாது, வழி நடத்தணும், அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். மெயின்டைன் பண்ணுறதுலாம் அது dmk ஏதோ அவங்க கொள்ளையடிக்கிறான், போகிறாங்க, திங்கிறாங்க, பண்ணுறாங்கனாலும் ஏதோ ஒன்றை பண்ணிக்கிட்டு உருட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை எதுக்கணும்னா நீ ஒத்துமை இல்லை, நீ தான் 4 பக்கம் சிதறி கிடக்குறியே.
விஷயங்கள்.
நீங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்தால் தானே அவங்கள இருக்கலாம். உனக்கே ஒத்துமை இல்லாதப்போ அப்புறம் அவங்கள போயிட்டு சீட்ட முடியுமா? அந்தளவுக்கு ஃபோர்ஸாக நீங்கள் இறங்கணும்.
thiruma ம்.
இவங்களுக்குன்னு திருமாலம்
thiruma பேசக்கூடியது சரிதான்னு சொல்றீங்களா நீங்க?
இல்லை இல்லை, அவர் பேசுறது சரிதான் இல்லை, அவர் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி பேசுவார்ண்ணே. அதனால் அவர் பேசுகிறது எல்லாமே சரின்னு சொல்ல முடியாது.
ம்.
அந்தந்த கால சூழ்நிலைக்கு அவர் கட்சியை காப்பாற்றணும், அவருக்கு 2-3 சீட்டு வேணும், நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இருக்கணும். அந்த யார் கொடுக்குறாலும் அவங்களுக்கு சப்போர்ட் இருக்கு.
நான் தொடர்ந்து dmk கூட்டணியில தானே அவங்க இருக்காங்க.
ஆமாம், இருக்காப்புல, விட்டு கொடுக்க மாட்டார். அவங்கள வச்சு அவருக்கு இன்கம் நிறையா இருக்குது, அதனால் அவர் விட்டு கொடுக்க மாட்டார்.
ம். கிடையாதா?
அவர் காலமெல்லாம் அவர் சொல்லிட்டு தான் இருப்பார்.
சரி.
அவர் dmk வந்து பினாமி கட்சி மாதிரி அவர்.
ஆ.
நம்ம அவர் அப்படி தான் சொல்லுவார், ஒன்றும் கிடையாது.
ஆனா ஒரு செல்வாக்கு அவருக்குன்னு இருக்குல்ல.
அப்படி ஒன்றும் செல்வாக்கெல்லாம் கிடையாதுங்க. எல்லாருக்குமே எல்லா மக்களுமே எல்லாத்துக்கும் தான் இருக்காங்க. அந்த மாதிரி தான் செல்வாக்கு. தனிச்சுனாலும் அவருக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஒரு இதுவுமே கிடையாது.
ம். ம்.
திருமாவளவனுக்குலாம் எதுவுமே கிடையாது.
ம்.
தனிச்சுலாம் நின்னாருன்னா ஏதோ கூட்டணியோடு சேர்ந்து போனாலும் அப்படியே தப்பிச்சு போய்க்கிட்டு இருக்காரு, அவ்வளோதான்.
ம். சரி. இல்ல அதே நிலைமை இன்னைக்கு பல்வேறு கட்சிகளுங்க இருக்கே தமிழ்நாட்டுல. இப்ப பாமகவும் சரி, இப்ப bjp கூட தனியா நிக்காம இணைஞ்சு நிக்கிறதுக்கான காரணமே அதுதானே. இப்ப தங்களுடைய ஓட்டு வந்து கூட்டணி வச்சா பெருகும் அப்படிங்கிற காரணத்துக்காக தானே இது பண்றாங்க.
அது கூட்டணி கணக்கு வந்து எல்லாமே பக்கத்துமா பொதுவாகவே அப்படி தான் போடுவாங்க.
அப்ப
கூட்டணி கணக்கு ஒரு இப்போ இத்தனை பெர்சன்டேஜ் நம்மகிட்ட ஓட்டு இருக்குது, அவங்ககிட்ட ஓட்டு இருக்குது, அப்படின்னா சேர்ந்து மொத்தமாக நம்ம வரல இழுத்த முடியும் அப்படிங்கிறது தான் கணக்கு.
ம். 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 இப்போ thirumavalavan சொல்றது வந்து வழக்கமான ஒரு இது ஸ்டேட்மெண்ட்னு பாக்குறீங்க.
அது வழக்கமான ஸ்டேட்மெண்ட் தான். அவர் எப்பயுமே சொல்கிறது தான்.
ம்.
நாங்கள் தான் அது dmk கூட தான் அவங்க இது பண்ணிக்கிட்டு அப்படி தான் இருப்பாங்க.
ம்.
ஒருவேளை பாமக dmk கூட்டணிக்குள்ள வரக்கூடாதுங்கிறத வச்சு அவர் பேசுறாருன்னு நினைக்கிறீங்களா?
அது கூட்டணியில் என்ன வேணால் நடக்கலாம்.
சரி
அது வந்து யார் யார் வரக்கூடாதுலாம் சொல்ல முடியாது.
சரி.
திடீர்னு மாற்றங்கள் வரலாம்.